வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம் தான். உங்களுக்கு வந்து LH and prolactin hormone வந்து அதிகமாக இருக்கிறதாகவும் இதனால் வந்து Pregnancy தள்ளி போகுது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான பதிலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் நம்ம prolactin அளவு அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம prolactin ஹார்மோனை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை பற்றி பார்க்க போகிறோம். Actually prolactin and LH hormone வந்து நம்மளுடைய பெண்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஹார்மோன் தான். ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை நல்லா வளர்ந்து ஓவுலேஷன் ஆகிற சமயத்தில் LH hormone, luteinising hormone நமக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து ஓவுலேஷனே வந்து நடக்கும். சம்டைம்ஸ் வந்து இந்த LH hormone ரொம்ப லோவில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காது. கருமுட்டை வளர்ச்சி மட்டும் நல்லாயிருக்கும், ஆனால் ஓவுலேஷன் நடக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து கிராம்பு டீ ப்ரிஃபர் பண்ணுவோம். கிராம்பு டீ நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது LH ஹார்மோனை சமநிலைப்படுத்துறதுக்கும் சரியான நேரத்தில் நமக்கு ஓவுலேஷன் நடக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் prolactin ஹார்மோன் எதுக்காக நமக்கு வந்து நம்ம லேடிஸ்க்கு வந்து எதுக்காக அது வந்து சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் சைல்டு பர்த் நம்ம வந்து பால் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த தாய்ப்பால் நல்லா சுரக்க வைக்கிறதுக்காக நமக்கு இந்த prolactin ஹார்மோன் இயற்கையாகவே வந்து சுரக்க ஆரம்பிக்கும். நிறைய prolactin சுரக்குது அப்படின்னா மட்டும்தான் அந்த தாயால் அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் வந்து கொடுக்க முடியும். prolactin ஹார்மோன் ரொம்ப குறைவாக இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிரும். நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனையும் வந்து வரும். ஆனால் ஒரு முறை கூட நான் வந்து தாய்மை அடையலை, என்னுடைய மார்பகங்களில் பால் மாதிரி கசியுது, ஒரு மாதிரி நீர் மாதிரி கசியுது அப்படின்னும் பொழுது இதுவும் prolactin ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறியை நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப்டர் சைல்டு பர்த் நமக்கு இந்த மாதிரி prolactin ஹார்மோன் அதிகமாகுதுன்னா அது வேறு விஷயம். ஆனால் கர்ப்பமடைகிறதுக்கு முன்னாடியே இந்த prolactin ஹார்மோன் அதிகமாக இருந்ததுன்னா உங்களால் conceive ஆகவே முடியாது. ஏன்னா அந்த prolactin ஹார்மோன் வந்து ஒரு கர்ப்பத்தடை மாதிரி. அந்த prolactin ஹார்மோன் அதிகமாக இருக்கும்போது பெண்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சியோ அல்லது ஓவுலேஷனோ இந்த மாதிரியான எந்த ஒரு ப்ராசஸுமே நடக்காது. இதனால் உங்களோட Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். நார்மலாக வந்து குழந்தைக்காக நம்ம ட்ரை பண்ணும்பொழுது ப்ரொஜெஸ்ட்ரான் அப்புறம் ஈஸ்ட்ரஜன் லெவலில் மட்டும் ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்ப்போம். ஆனால் prolactin அளவை சில சமயத்தில் நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். இதனால் கூட நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். அதனால் உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு prolactin டெஸ்ட் எடுத்து பார்த்துறது நல்லது. சரி, இப்போது prolactin அளவு நமக்கு அதிகமாகிடுச்சு, இது எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணலாம்? ஸோ prolactin அளவு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக ஆல்ரெடி PCOD இருக்கிறதுனால நீங்கள் வந்து வெந்தய வாட்டர், வெந்தய டீ ஏதாச்சும் ஒரு வகையில் வெந்தயத்தை எடுத்துகிட்டு வரீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஏன்னா prolactin அளவு அதிகமாக இருக்கும்பொழுது வெந்தயம் வந்து நம்ம சேர்த்துக்கூடாது. சிம்பிளாக சொல்லணும்னா தாய்ப்பால் சுரக்க வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே prolactin அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது, நிறைய சமயத்தில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னாலும் வெளிப்படையாக நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள், அதில் முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகளை அணியவே கூடாது.
கருப்பு நிற உள்ளாடைகளை தவிர்க்கிறது நல்லது. நிறைய ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் ரொம்ப டைட்டாக நமக்கு வந்து ப்ரா அணியும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு நமக்கு வந்து இந்த prolactin ஹார்மோன் அதிகரிக்கிறதுக்கும் அல்லது புற்றுநோயை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ப்ராலாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்பொழுது உங்கள் சைஸுக்கு ஏற்றதாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கருப்பு நிறத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நிறங்களில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நமக்கு prolactin ஹார்மோன் கிடையாது, எந்த ஹார்மோனாக இருந்தாலும் சமநிலையில் இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே பெரிதும் உதவக்கூடியது உடற்பயிற்சிகள் தான். ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ, முக்கியமாக வந்து தூக்கம், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம், மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறை, எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸை ரொம்பவே நார்மலாக கரெக்டான சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தண்ணி நிறைய குடிச்சு உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை யூரின் வழியாகவோ அல்லது மோஷன் வழியாகவோ நம்ம வந்து வெளியேற்றுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும். நிறைய சமயத்தில் குடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களால் நமக்கு வந்து தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து ஜெனரேட் ஆகும். இதனாலையும் வந்து pregnancy தள்ளி போகும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை கர்ப்பத்துக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து பாடியில் வந்து கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் குடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கான பதிவை நான் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பீரியட்ஸ் டைமில் உங்களுடைய uterus ஐ டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ட்ரிங்க் பற்றியும் பார்த்துருக்கோம், அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பண்ணாலே போதும், உங்களுடைய prolactin அளவு நல்லாவே குறைஞ்சு சீக்கிரமே உங்களுக்கு karbam உறுதியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.